யாரும் முதலாய் வாசிக்கிறார். சங்கீதம் 8ஆம் சங்கீதம், சங்கீதம் 8. எங்கள் ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் எங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கிறது. உம்முடைய மகத்துவத்தை வானங்களுக்கு மேலாக வைத்தீர். உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது
மனுஷனை நினைக்கிறவர்களும் மனுஷனுக்காக விசாரிக்கிறவர்களும் அவன் எம்மாத்திரம்
நீர் அவனை தேவதூதன் சதீஸ்வரனாகி மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர்.
உம்முடைய கனத்தின் அவனுக்கு ஆளுகிறவர்கள் சகல
ஆடு மாடுகளையும் காட்டு மிருகங்களையும்
சமுத்திர மச்சங்களிலும் கடல்களில் சஞ்சரிக்கிறவர்களும் அவன் மேல் பாரத்தை
ஆண்டவராகிய கர்த்தாவே, உம்முடைய நாமம் பூமியெங்கும் எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கிறது. உட்காருங்கள். வாசிக்கும்படியாக குறிப்பிடப்பட்ட முதலாவது வேத பாடம் யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஐந்தாவது வசனம் முடிய. யாத்திராகமத்தினுடைய புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஐந்தாவது வசனம் முடிய. கர்த்தர் மோசேயை நோக்கி, நீங்கள் திரும்பி மிக்தோலுக்கும் சமுத்திரத்தின் நடுவே பாகால் செபோருக்கு முன்பாக இருக்கிற ஈரோன் பள்ளத்தாக்கின் முன்னணியிலே பாளையமிறங்க வேண்டும் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லு. அதற்கு எதிராக சமுத்திரம் கரையிலே பாளையமிறங்குவீர்களாக. அப்பொழுது பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை குறித்து அவர்கள் தேசத்தை கிடைத்து திரிகிறார்கள், வனாந்திரம் அவர்களை அழைத்து போனது என்று சொல்வார். ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படி நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவருடைய எல்லா ராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். அவர்கள் அப்படியே செய்தார்கள். ஜனங்கள் ஓடி போய்விட்டார்கள் என்று எகிப்தின் ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்ட போது ஜனங்களுக்கு விரோதமாக பார்வோன் அவன் ஊழியக்காரரும் மனம் வேறுபட்டு, நமக்கு வேலை செய்யாதபடிக்கு நாம் இஸ்ரவேலரை போகவிட்டது என்ன காரியம் என்றார்கள் என்பது வாசிக்கும்படியாக குறிக்கப்பட்ட முதலாவது வேதபாடம் வாசித்தாயிற்று.
வாசிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட இரண்டாம் வேத பாடம் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு நிருபம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரை. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம் முதல். ஆதலால் கிறிஸ்துவுக்குள் யாதொரு ஆறுதலும் அன்பினாலே யாதொரு தேறுதலும் ஆவியின் யாதொரு ஐக்கியமும் யாதொரு உருக்கமான பட்சமும் இரக்கங்களும் உண்டானால் நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்பும் உள்ளவர்களாய் இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். ஒன்றையும் வாதினாலாவது வீண் பெருமையினாலாவது செய்யாமல் மனத்தாழ்மையினாலே ஒருவரை ஒருவர் தங்களிலும் மேன்மையானவர்களாக எண்ண கடவீர்கள். அவனவன் தனக்கானவைகளை அல்ல பிறருக்கானவைகளையும் நோக்குவானாக. கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவது. அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட இரண்டாம் வேதபாடம் வாசித்து முடிந்தது. கிறிஸ்துவுக்கே மகிமை உண்டாவதாக.
நாம் யாவரும் எழுந்து நன்றி புகழ் பாடல் பாடுவோம். 67வது சங்கீதம்.
உட்காருவோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாரின் நாமத்தினாலே ஆமென். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தில் உங்கள் யாவரும் அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த புதிய மாதத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். கடந்த 12 மாதங்களும் ஆண்டவர் நம்மை கண்மணி போல பாதுகாத்திருக்கிறார், நம்மளை வழிநடத்தியிருக்கிறார், நம்மளை போஷித்திருக்கிறார், நம்மளை உடுத்திருக்கிறார். எல்லா ஆசீர்வாதங்களுக்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். அவருடைய கிருபை உண்மையாக நம்மோடு கூட இருக்கிறதுனாலே, அவருடைய கிருபை நம்மளை சூழ்ந்து இருந்ததினாலே உண்மையாக நாம் இந்த காலங்களிலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய மாதத்தில் புதிய நன்மைகளினாலும் புதிய ஆசீர்வாதங்களினாலும் புதிய கிருபைகளினாலும் நிறைந்து ஆண்டவர் உங்களை வழிநடத்துவாராக என்று சொல்லி நான் வாழ்த்துகின்றேன். அருமையானவர்களே, இந்த நாளிலே ஒரு வேத ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். பரிசுத்த லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 2ஆம் அதிகாரம் 28வது வசனம் 29வது வசனத்தை படிக்கலாம். லூக்கா 2ஆம் அதிகாரம் 28 29வது வசனத்தை படிக்கலாம்.
அவரை தன் கைகளில்
சிமியோன் அவரை இயேசுவை தன் கைகளில் ஏந்திக் கொண்டு தேவனை ஸ்தோத்தரித்து, ஆண்டவரே, உமது வார்த்தையின்படி உமது அடியேனை இப்போது சமாதானத்தோடு போக விடுவீர். அருமையானவர்களே, 32வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, உம்முடைய ரட்சணியத்தை என் கண்கள் கண்டது என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சிமியோனுக்கு ஆண்டவருடைய வார்த்தை என்ன வார்த்தை என்று சொன்னால், கர்த்தருடைய கிறிஸ்துவை நீ காணும் முன்னே நீ என்ன செய்ய மாட்டாய், மரணமடைய மாட்டாய் என்று பரிசுத்த ஆவியினாலே அவனுக்கு என்ன செய்திருந்தது, அறிவிக்கப்பட்டு இருந்தது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் சில காரியங்களை நமக்கு சொல்லுகின்ற பொழுது அது நிச்சயமாய் நிறைவேறாமல் அது என்ன செய்யாது, போகாது. ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியினால நமக்கு அருளப்பட்ட வார்த்தைகள் அது நிறைவேறாமல் போகாது. அல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற வார்த்தைகள், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதன் மூலமாக பேசலாம், அல்லது அவர் நமக்கு சொப்பனங்களிலே என்ன செய்யலாம், பேசலாம், அல்லது நமக்கு ஏதோ ஒரு விதத்துல ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் நமக்கு சில காரியங்களை பேசுவார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வார்த்தை தரையில என்ன செய்யாது, விழவே விழாது. அது நடக்காம அது போகவே போகாது. அதே போலதான் இந்த சிமியோனுடைய வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவரால் உரைக்கப்பட்ட ஒரு வார்த்தை என்னவென்று சொன்னால், நீ கிறிஸ்துவை காண முன்னால் நீ என்ன செய்ய மாட்டாய், மரணம் அடைய மாட்டாய். எவ்வளவு ஒரு நல்ல ஒரு அருமையான அந்த வசனம், எவ்வளவு ஒரு நல்ல ஒரு தீர்க்க தரிசனம் அவருக்கு கிடைத்திருந்தது. அருமையானவர்களே, நான் நினைக்கிறேன் இவருக்கு சாதாரணமா அந்த வார்த்தை கிடைச்சிருக்காது. இவருக்கு இந்த சாதாரணமா இந்த தீர்க்க தரிசன வார்த்தை என்ன செஞ்சிருக்காரு, கிடைச்சிருக்காது. என்ன நல்ல கவனிங்க, நம்ம ஆண்டவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னா, நம்ம ஆண்டவர்கிட்ட இருந்து ஒரு நன்மையை பெறணும் அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு காரியம் என்ன தெரியுமா? வாஞ்சை. அல்லேலூயா. டிசையர், வாஞ்சை, விருப்பம், ஆசை இது காணப்படுகின்ற பொழுது ஆண்டவரிடத்துல இருந்து நம்ம எளிதாக என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவரிடத்துல ஏனோ தானோ போகக்கூடாது. ஆலயத்துக்கு அப்படித்தான் வரக்கூடாது. அல்லேலூயா. ஏனோ தானோ நம்ம என்ன செய்ய முடியும், என்ன செய்யக்கூடாது, ஆலயத்துக்கும் போகக்கூடாது, ஆண்டவருடைய சமூகத்துக்கும் என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது, கடவுளுக்கு போகக்கூடாது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, யார் யாரெல்லாம் தேவனிடத்துல ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வருகிறார்களோ அவர்களுடைய எதிர்பார்ப்பை கர்த்தர் நிறைவேற்றுவார். அல்லேலூயா. ஆண்டவரே, நீங்க இயேசு கிறிஸ்துவிடத்துல அநேக அற்புதம் பெற்றவர்களை நீங்கள் கவனித்து பார்க்கின்ற பொழுது ஆண்டவர் அவர்களுடைய இருதயத்தினுடைய வாஞ்சை அறிந்து என்ன செய்கிறார், சுகப்படுத்துகிறதை பார்க்கிறோம். அருமையானவர், குஷ்டரோகி ஒருத்தன் வருகிறான் ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும், சுகமடைய வேண்டும். ஆண்டவர் கேட்கிறார், நீ விரும்புகிறாயா, நீ சுகமா, நீ வந்து இந்த காரியத்தை என்னால் செய்ய முடியும் என்பதை நம்புகிறாயா, நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று ஆண்டவர் அவரிடத்தில் கேட்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சகேயுவை குறித்து நாம் வேதத்தில் பார்க்கிற பொழுது எத்தனையோ மனிதர்கள் அங்கே இயேசு கிறிஸ்துவை பார்க்கும்படியாக அங்கே கூடி நிற்கிறார்கள். ஆனால் இந்த சகேயுவுக்கு பாருங்கள், அவர்கள் எல்லாருக்கும் இருந்த ஆர்வத்தை காட்டிலும் அதிக ஒரு ஆசை அவருக்கு இருந்தது, இயேசுவை பார்க்க வேண்டும். அங்கே வந்தவர்கள் எல்லாம் இயேசுவை பார்க்கதான் வந்திருக்கிறார்கள். ஆனால் இவனுக்கு பார்க்கிறார், அவர்களை காட்டிலும் இவனுக்கு ஆசை அதிகம், இயேசுவை பார்க்க வேண்டும் என்று. அதனால தான் அவன் பலவிதமான தடைகளை தாண்டி அவன் இயேசுவை பார்ப்பதற்காக அங்கே மரத்தில் இருக்கிறான். இறுதியாக நடந்தது என்ன தெரியுமா? ஆண்டவர் அவனை பார்த்தது மாத்திரமல்ல, இன்னைக்கு நான் உன் வீட்டுல என்ன செய்ய போறேன், நான் சாப்பிடவே போறேன். அவனுக்கு எப்படி இருந்திருக்கும், அவனுக்கு எப்படி இருந்திருக்கும்? அருமையானவர்களே, அப்படி என்றால் இதிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் என்ன தெரியுமா? நம்ம இயேசு கிறிஸ்துவில நம்ம போடுகின்ற பொழுது, நம்ம முழங்கால் போடுகின்ற பொழுது, நம்ம எந்த அளவு நம்ம வாஞ்சையோடு நம்ம முழங்கால் போடுகிறோம், அந்த வாஞ்சையை நிறைவேற்றி தருவார். அல்லேலூயா சொல்லலாமா? அது ஆத்துமாவா இருக்கலாம், அது ஆசீர்வாதமா இருக்கலாம், அது அபிஷேகமா இருக்கலாம். அல்லேலூயா. ஆத்துமாவோட வாஞ்சையா கேட்கணும். சும்மா ஆண்டவரை இந்தியாவை ரட்சினா என்ன செய்யாது? ஆமா, என்னுடைய பிள்ளைகளை ரட்சித்து தாருன்னா சும்மா கிடையாது. அருமையானவர்களே, நம்ம எந்த அளவுக்கு பவுல் சொல்றார், நான் உங்களை எல்லாம் பெற்று எடுக்கிறேன்னா என்ன வேதனைப்பட்டேன், என்ன வேதனைப்பட்டேன்? கர்ப்ப வேதனை. அப்ப எந்த அளவுக்கு அவர் வாஞ்சையோ அந்த தன்னுடைய ஆத்மாவை அங்கே ஆண்டவருடைய பாதத்தை ஊற்றி இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து அருமையானவர்களே, நாம் அவர் வருகின்ற பொழுது தன்னிடத்தில் வருகின்ற ஒரு மனிதனை அவர் பார்ப்பதை காட்டிலும் அவனுடைய இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அல்லேலூயா. நாலு பேர் திமிர்வாதக்காரங்க, நாலு பேர் தூக்கிட்டு வராங்க. நாலு பேருடைய விசுவாசத்தை கண்டு, நாலு பேருடைய ஆர்வத்தை கண்டு, நாலு பேருடைய விருப்பத்தை கண்டு, அந்த நாலு பேர் கர்த்தர் மேல வைத்திருக்கிற என் சுகமடைய வேண்டும், இயேசு கிறிஸ்துவால சுகமடைய, இயேசு கிறிஸ்துவால எளிதாக சுகப்படுத்திக் கொள்ளலாம் என்ற அந்த ஆர்வத்தை ஓட்ட கொடுத்தாங்க பாருங்க. அதை பார்த்து ஆண்டவர் என்ன செஞ்சார்? உன் பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டு நீ போட்டார் ஆண்டவர். அல்லேலூயா. இந்த சிமியோனிடத்துல, இந்த சிமியோனுக்கு ஒரு வாஞ்சை இருந்திருந்தது. என்ன வாஞ்சை தெரியுமா? இயேசு கிறிஸ்து எப்படியாவது என்ன செய்யணும், பார்க்க. அந்த பழைய ஏற்பாட்டு காலத்துல நிறைய பரிசுத்தவான்கள் இந்த இயேசு கிறிஸ்துவனுடைய நாளை பார்ப்பதற்கு எப்படி இருந்தார்களாம்? ஆவலாய் இருந்தார்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கு காத்திருந்தார்கள். மேசியாவை பார்ப்பதற்காக ஏங்கி கிடந்தார்கள். மேசியா அநேக தீர்க்கதரிசிகள் ஏன் மேசியாவை பார்க்க வேண்டும் என்று ஆவலாய் இருந்தார்கள். அப்படிப்பட்ட அந்த ஆவல் அநேகருக்கு இருந்தது. அதிலே இந்த சிமியோனுக்கு ஒரு பெரிய ஆவல் இருந்தது. என்ன தெரியுமா? நான் கிறிஸ்துவை என்ன செய்யணும்? ஏனென்றால் அந்த காலங்கள் கிறிஸ்துவனுடைய வருகையின் அந்த காலங்களாக இருந்தபடினாலே, அதனால்தான் நிறைய பெண்கள் கூட ஆண்டவருடைய மேசியா வந்து ஒரு கன்னியினுடைய வயிற்றிலே பிறப்பார் என்பதற்காக நிறைய பெண்கள் கூட என்ன செய்திருந்தார்கள்? திருமணமாகாமல் கன்னி பெண்களாக என்ன செய்திருந்தார்கள்? காணப்பட்டார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவுடைய வருகைக்காக ஏங்கி கிடந்த அந்த காலம், அவருடைய முகத்தை பார்க்க துடித்துக் கொண்டிருந்த சில தேவ மனிதர்கள் அதிலே இந்த சிமியோன் ஒருவராயிருந்தார். வயந்த வயசான ஒரு மனுஷன். அப்போ பரிசுத்த ஆவியானவரால் அவருக்கு ஒரு வார்த்தை உரைக்கப்படுகின்றது. என்ன தெரியுமா? நீ கிறிஸ்துவை காணும் முன்னால என்ன செய்ய மாட்டாய்? மரணம் அடைய மாட்டாய். எவ்வளவு அற்புதமான வாக்குத்தத்தம், எவ்வளவு ஒரு மகிமையான வாக்குத்தத்தம். ஆண்டவரிடத்துல நம்ம வாக்குத்தத்தங்களை பெறவில்லையா? இப்படிப்பட்ட நல்ல நல்ல ஆண்டவர் தருகிற வாக்குத்தத்தங்களை நம்ம என்ன செய்ய வேண்டும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை குறித்த எதிர்காலம் என்ன? நம்மளுடைய கணவனை குறித்த எதிர்காலம் என்ன? நம்முடைய வேலையை குறித்த எதிர்காலம் என்ன? என்னுடைய படிப்பை குறித்த எதிர்காலம் என்ன? ஆண்டவரிடத்துல கேட்கும் போது அவர் என்ன செய்வார்? அழகா என்ன செய்வார்? நமக்கு வெளிப்படுத்தி தருகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். அன்பான கர்த்தருடைய தேவ ஜனமே, இந்த சிமியோனிடத்துல காணப்பட்டது என்ன தெரியுமா? அவன் கிறிஸ்துவை எப்படியாவது காண வேண்டும் என்கிற ஒரு ஆசை அவனுக்குள்ளே இருந்தது. அதன்படியே ஒரு நாள் நடக்கிறது பாருங்க. ஆண்டவருடைய பரிசுத்த ஆவியானவர் அவனை ஏவுறார். போ, நீ எங்க போ? ஆலயத்துக்கு போ. இன்னொன்னு நல்லா கவனிங்க, நம்ம ஆண்டவர் வந்து வாக்குத்தத்தத்தை தந்துட்டு அங்கோ அங்கோ போற ஆண்டவர் கிடையாது. அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கும்படி ஆண்டவரே செய்கிறார். சொல்லலாமா? அவரே அதை செய்கிறார், அவரே போகிறார். நீ இப்ப போக வேண்டும் என்று அவனை ஏவி எழுப்பி புஷ் பண்றார். சில நேரங்கள்ல நம்ம அதை அனுபவிக்க முடியும். பார்த்துருக்கீங்களா? எப்படி நான் இதை செய்யும், இதை வாங்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. ஆனா இதை வந்து நான் இதை பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. அது தேவனுடைய பிள்ளைகள் சில நேரங்களில நம்ம ஆண்டவரே சில காரியங்களை என்ன செய்வார்? நம்மளை செய்ய வைப்பார். சில காரியங்களுக்கு ஆண்டவரே நம்மளை பண்ணி கொண்டு போவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டாரோ ஆவியானவர். ஆவியானவரே சில நேரம் நம்மளை நடத்தி போற அந்த பாதை நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா தான் எப்படி இருக்கும். இப்பதானே ஆலயத்துக்கு போயிட்டு வந்தேன், திரும்ப ஆலயத்துக்கு போக சொல்றாரு ஆண்டவர். இப்பதான் போயிட்டு நான் வந்து நிற்கிறேன், திரும்ப ஆண்டவர் போக சொல்றாரு. ஆவியானவர் நம்முடைய வாக்குத்தத்தங்களை தருகிறவர் மாத்திரமல்ல, வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படியாக அதற்கு நேராக நம்மை நடத்துகிற நல்ல ஆண்டவர். அல்லேலூயா. அநேக பேர் அநேக வாக்குத்தத்தங்களை நீங்க பெற்றுக்கலாம். நடக்கவே இல்லையா? சோர்ந்து போயிருக்கிறீங்களா?
சோர்ந்து போயிருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு தான். அவருடைய வாக்குத்தத்தம் தரையில விழாது, அது நடந்தே ஆகும். அல்லேலூயா. அதை நீங்கள் பார்க்கத்தான் போகிறீர்கள். அவருடைய வாக்குத்தத்தத்தினுடைய மகிமையை இன்னும் சில காலங்களில் நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள். அந்த ஆசீர்வாதத்தை பார்த்த உங்களுடைய மனம் அங்கே மகிழ்ச்சியால் துள்ள போகிறது. ஏனென்றால் வாக்கு தத்தம் செய்தவர் வாக்கு மாறாதவராக இருக்கிற ஒரு தேவன். அவர் பொய் சொல்வதற்கு மனிதன். சிமியோனை ஆண்டவர் ஆலயத்துக்கு நடத்துகிறார். சொன்னபடியே அவன் அந்த குழந்தைய கைகள்ல என்ன செய்யறான்? ஏந்தி பிடிச்சு கொண்டு, அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அந்த பிள்ளைகளுடைய முகத்தை கண்டு அவனுக்கு பயங்கர ஒரு சந்தோஷம், பயங்கர ஒரு சந்தோஷம். இந்த கிறிஸ்துவை காண்பதற்காகத்தானே நான் இவ்வளவு நாள் ஏங்கி கிடந்தேன், அந்த இயேசு கிறிஸ்துவை நான் கண்டுவிட்டேன் சொல்லி அந்த குழந்தை அப்படியே தூக்கி அவன் கொஞ்சி கொடுத்து விட்டு அவன் எப்படி போகிறான்? சமாதானத்தோடு என்ன செய்கிறான்னா, ஒண்ணு கவனிச்சுக்கிடுங்க, வாக்கு தத்தத்தை பெறுகிறதே ஒரு பெரிய சந்தோஷம். அந்த வாக்கு தத்தம் நிறைவேறுகின்ற பொழுது இருக்கு பாத்தீங்களா, அது அதை விட ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த அட்வென்ட் நாட்களுக்குள்ளாய் வந்திருக்கிறோம். கிறிஸ்துவுடைய வருகையின் காலத்தை தியானிக்கக்கூடிய காலங்களுக்குள்ளே வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய பிறப்பின் பண்டிகையை கொண்டாடக்கூடிய காலங்களுக்குள்ளே நாம் வந்திருக்கின்றோம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த சிமியோன் எப்படி கிறிஸ்துவை குழந்தையாகிய இயேசு கிறிஸ்துவை கண்டு கண் கூர்ந்தது போல நீங்களும் நானும் அவருடைய வருகையிலே நாம் அவரை கண்டு களிகூறும்படியாக நாம் இந்த சிமியோனை போல காத்திருக்கிற பிள்ளைகளாக காணப்பட அழைக்கப்படுகிறோம். அல்லேலூயா. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோமா? எங்களை அதிகமாய் நேசிக்கின்ற அன்பின் பரலோக தகப்பனே, இந்த அருமையான ஆராதனை வேளைக்காய் நன்றி செலுத்துகின்றோம். தகப்பனே, சிமியோனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் செய்த நன்மைகள், வாக்குத்தத்தத்தை ஆண்டவரே கொடுத்த கர்த்தர், வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றின ஆண்டவர், ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய வாழ்க்கையிலும் நீர் எங்களுக்கு சொன்னவைகள் எல்லாம் நிச்சயமாய் நடக்கும் ஆண்டவர், நிச்சயமாய் அது நிறைவேறும். அது தாமதித்தாலும் அது வந்து சேரும் என்று சொல்லி நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. பிள்ளைகள் எதிர்பார்த்திருக்கிற நன்மை ஆசீர்வாதங்கள் வாக்குத்தத்தங்கள் அதிசீக்கிரத்தில் சுதந்திரித்துக் கொள்வார்களாக. எங்களை பரிசுத்தப்படுத்தும், பலப்படுத்தும். நாங்களும் வருகையில உம்மை கண்டு சந்தோஷத்தோடு கழிவுற கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு மகிமை உண்டாக. நாம் யாவரும் காணிக்கை பாடலாக யாவரும் எழுந்து நின்று ஆராதனை கீதங்கள் 33 பாடுவோம். ஆராதனை கீதங்கள் 33, கீர்த்தனை 33. ஆராதனை கீதங்கள் 33, கீர்த்தனை 33.
சேட்டை பண்ணக்கூடாது, இங்க நில்லுங்க, நில்லுங்க, போதும், ஒண்ணும் போக வேண்டாம்.
பெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனம் என்ற பாடல். பெத்தலையில் பிறந்தவரை போற்று துதி மனமே, இன்னும் பெத்தலையில் பிறந்தவரை போற்று துதி மனமே. சர்வத்தையும் படைத்தான சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தான சர்வ வல்லவர், இங்கே தாழ்மையுள்ள தாய்மடி தலை சாய்க்கலானார். இங்கே தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார். சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, சிங்காசனம் வீற்றிருக்கும் தேவமைந்தனா, எங்கே பங்கமுற்ற பசுக்களில் படுத்திருக்கிறார். இங்கே பங்கமுற்ற பசுக்களில் படுத்திருக்கிறார். முன்னமாக சொன்னபடி முடிப்பதற்காக, முன்னமாக சொன்னபடி முடிப்பதற்காக, மூன்றம் விட்டு காட்சியுள்ள முன்னணையிலே, இங்கே மூன்றம் விட்டு காட்சியுள்ள முன்னணையிலே, ஆவிகளின் போற்றலால் ஆனந்தம் கண்டோ, ஆவிகளின் போற்றலால் ஆனந்தம் கண்டோ, எங்கே ஆண்டருடைய சத்தங்கள் அழுது திறந்தார். இங்கே ஆண்டருடைய சத்தங்கள் அழுது திறந்தார். நாம் யாவரும் சேர்ந்து பொதுவான சோதர ஜெபத்தை எடுப்போம். சர்வ வல்லமையுள்ள தேவனே,
தேவபிதாவே, பற்பல தேவரீர் ரட்சித்த பற்பல கிருபைக்காகவும் எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் உம்மைக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்.
விட முடியாத உமது அன்புக்காகவும் கிருபையிலே தினங்களுக்காகவும் வறுமையிலும் எங்கள் நாங்கள் உங்களுக்காகவும் நாங்கள் எங்கள் வாழ்நாளெல்லாம் உங்களுக்கு முன்பாக பரிசுத்தம் இரக்கமும் எங்கள் வாழ்க்கையிலே மாத்திரமல்ல, எங்கள் நடக்கையினாலும் உம்முடைய பிள்ளைகள் பிரஸ்தாபப்படுத்தும். தேவரீர் செய்த உபகாரங்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து உணர எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொண்டு அவருக்கு தேவனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் எல்லா மகிமையும் சதா காலங்களிலும்.
எல்லா நன்மைகளுக்கும் ஆசீர்வாதங்களும் ஊற்றுவதற்காக இருக்கின்ற கிருபை நிறைந்த அன்பின் கர்த்தாவே, கடந்த மாதம் முழுவதும் நீர் அருளிய பாதுகாப்புக்காகவும் பராமரிப்புக்காகவும் நாங்கள் உமக்கு மனதார நன்றி செலுத்துகின்றோம். தேவனே, நீர் அருளிய சொல்ல முடியாத நன்மைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இப்பொழுது இந்த புதிய மாதத்தில் எங்களை கொண்டு வந்த தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த புதிய மாதம் எங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்க நீர் கிருபை செய்வீராக. எங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகள், உம்முடைய தெய்வீக வழிநடத்துதல், எல்லா வித கிருபைகளையும் தந்து இந்த மாதம் எங்கள் வாழ்க்கையில் இனிய மாதமாய் திகழ தேவரீர் எங்களை ஆட்கொண்டு எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இதை வேண்டிக் கொள்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் நம் அனைவரோடு கூட சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோடு சென்று வர கடவோம்.